ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி ரவா கேசரி தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். சூப்பரான ரவா கேசரி எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சூப்பரான ரவா கேசரி வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சி ஓடுங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட விட்டுக்கோங்க, தப்பு இல்லை. ஆனால் வந்து கொஞ்சம் திகட்டலாக இருக்கும். நெய்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். காஞ்ச திராட்சையும் போட்டுக்கலாம் சேர்த்து. நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு மட்டும்தான் போடுறேன். இது நல்லா வந்து லைட்டாக பொன்னிறமாக வரட்டும். வந்ததும் நம்ம தனியாக எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இப்போது இந்த நெய்யிலேயே நம்ம ரவையை போட்டு வறுக்க போகிறோம். ரவை வந்து ஒரு கப்பு எடுத்துருக்கேங்க நான். இது கொஞ்சம் பெரிய ரவை. ஒரு கப்பு ரவையை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதை கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு வாசனையும் வரும், அதுதான் பதம். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. கை விடாமல் வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இல்லைன்னா அடி பிடிச்சி ஒரு மாதிரி கரிஞ்சிரும். நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. வறுத்து இதை நம்ம இந்த மாதிரி வறுத்துட்டு த நம்ம ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றுறேன். இப்போ இதை நம்ம மூடி கொதிக்கும்போது நம்ம ரவையை ஆட் பண்ணிக்கலாம். மூடி வச்சுக்கலாம், இருக்கட்டும், கொதி வரட்டும். நம்ம இந்த ரவைக்கு நாலு கப்பு தண்ணி விடணும். நான் வந்து மூணு கப்பு தண்ணி தான் விடுறேன். மீதி தண்ணிக்கு வந்து நான் வந்து பால் மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ தண்ணி கொதிச்சிடுச்சு. நம்ம இதை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நான் ஃபுட் கலர் சேர்க்குறேன். ஒரு ரெண்டு pinch food colour. Actually food colour வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. நீங்கள் வந்து இந்த ஃபுட் கலருக்கு பதிலாக குங்குமப்பூ கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த குங்குமப்பூவை நம்ம வந்து டைரெக்டாக சேர்க்க முடியாது. செய்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பால்லையோ தண்ணிலேயோ கொஞ்சம் ஊற வச்சிடணும். தேவையான குங்குமப்பூ போட்டு அதை நம்ம கடைசியாக சேர்த்துக்கணும். இப்போ நான் வந்து ஃபுட் கலர் தான் சேர்க்குறேன். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்ச ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க, கட்டி இல்லாமல்.
இப்போ தண்ணி உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் வேக வேக இந்த தண்ணி நல்லாவே உறிஞ்சிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு உறிஞ்சாச்சு. நல்லா கை விடாமல் கிளறி விடுங்க, கட்டி இருக்கக்கூடாது. அடியும் பிடிச்சிரும் இந்த ஸ்டேஜில். அதனால் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போது இந்த பதத்தில் நம்ம வந்து பால் ஊற்றுறேன். நான் ஒரு அரை கப்பு பால் ஊற்றிக்கிறேன். நல்லா ரிச்னஸாக இருக்கும் டேஸ்ட்டு. பால் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் தண்ணியே சேர்த்து நாலு கப்பாக கூட ஊற்றிக்கோங்க. இது நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பால் ஊற்றுறது. இப்போ நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நான் வந்து ஒரு கப்பு ரவைக்கு சர்க்கரை வந்து ஒன்றே கால் கப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் சுகர் வந்து கம்மியாக வேணும்னா ஒரு கப்பே கரெக்டானது. கொஞ்சம் சுகர் ஜாஸ்தியாக நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னா ஒரு ஒன்றே கால் கப்பு போட்டுக்கங்க. நான் இப்போ ஒன்றே கால் கப்பு தான் போடுறேன். இப்போ இதை நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ வந்து கட்டி கட்டும், அதனால் வந்து நல்லா கலரி விடுங்க கை விடாமல். இது நல்லா மெல்ட் ஆகி மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விடும். நல்லா மிக்ஸ் ஆகணும், விடாமல் கலரி விடுங்க. டக்குன்னு கட்டி கட்டிடும் இது. பாருங்கள், இந்த மாதிரி கட்டி கட்டியிருக்கு. நல்லா இதை உடச்சி விடணும். நல்லா அங்கங்கே கட்டியாக இருக்கிறத உடச்சி விட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது, பார்க்கவும் நல்லா இருக்குது. நல்லா கலரி விடுங்க கை விடாமல். இந்த சின்ன சின்ன கட்டிகள் கூட நல்லா உடையணும். எந்த கட்டியுமே கண்ணுக்கு தெரியக்கூடாது. அந்தளவுக்கு நல்லா உடச்சி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா பாருங்கள், அல்வா மாதிரி சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய் பொடியை நான் பொடிச்சு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது நல்லா வாசனையை கொடுக்கும், அதனால் நம்ம ஏலக்காய் பொடியை போட்டுக்கிறோம். இது கூடவே நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா கிளறிக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டு இது கூட நம்ம எவ்வளோ நெய் வேணுமோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நான் நமக்கு தேவைன்னா பிறகு கூட நம்ம நெய் விட்டுக்கலாம். நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நெய் விடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த நெய் நல்ல ரிச்னஸ் கொடுக்கும். பாலும் ஊற்றிருக்கோம், அதுவும் நல்ல ரிச்னஸ் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் கேசரியை எங்கேயுமே நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நெய் நம்ம பிறகு கூட நம்ம தேவையான அளவுக்கு விட்டுக்கலாம். அவ்வளோதான், கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
பாருங்கள், இந்த கேசரி சூப்பராக வந்திருக்கு எனக்கு. இதே மெஷர்மெண்ட்ஸில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் உங்களுக்கு அல்வா பதத்தில் வந்து கேசரி வேணும்னா நீங்கள் இன்னும் அரை கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் செய்யலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.